Hi guys, welcome to Muppadai Training Academy. அதிர்ஷ்டம் என்பது ஒரு முறை தான் கதவை தட்டும். அந்த மாதிரி வாய்ப்புன்றதும் வாழ்க்கையில் ஒரு முறை தான் நம்மளை தேடி வரும். இப்போ நமக்கு அமைஞ்சிருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வேகன்சியோடு இன்னும் கொஞ்சம் வேகன்சியும் ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. பதினொன்றாயிரத்தி தாண்டும் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு என்ன நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிசி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல ஃபயர்மேனுக்கு ஆல்ரெடி நானூத்தி ஐம்பத்தி எட்டு பணியிடங்களை வந்து காலி பணியிடங்களை நிரப்ப சொல்லி நானூத்தி ஐம்பத்தி எட்டு பணியிடங்கள் கேட்டிருந்தாங்க. ஆனா இப்போ அதுல இருந்து இன்னும் அதிகப்படியா எட்நூத்தி முப்பத்தைந்து இடங்களை அதிகரிச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் ஃபயர்மேன் பணியிடங்களுக்கான மொத்த இது வந்து என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அது அதிகமாக தான் ஆயிருக்கு. இதனால நமக்கு பதினோராயிரத்தி எழுநூத்தி சில்லற வேகன்சி வந்திருக்குங்க கிட்டத்தட்ட. ஸோ நமக்கு எப்ப வருமோ கவனமா படிச்சிருங்க, வாய்ப்புகள் எப்ப வேணா வந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ கவனமா படிங்க, கவனமா படிச்சு ஈஸியா இந்த எக்ஸாம்ல உள்ள போறதுக்கு பாருங்க. ஸோ நமக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது போல இன்னும் என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்க போ காத்துட்டு இருக்கோம் தெரியல. ஸோ எல்லாருமே நல்லபடியா படிங்க. வருங்கால காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.